புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 35 தொடக்கம் 41. அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின்னவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். சிந்தனை. ஒவ்வொருவருடைய வாழ்விலும் புயல்கள் வந்து போய்க்கொண்டே இருக்கும். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை வந்து போகும். இது ஆன்மீக புயல், இயற்கையின் சீற்றத்தால் எழுகின்ற புயல் அல்ல. இந்த புயல் இழப்பின் வடிவிலே, மற்றவர்கள் உண்டாக்கிய உள்மன காயத்தின் வடிவிலே, எமது பாவத்தின் விளைவுகளின் வடிவிலே, அல்லது வேறு ஏதாவது ஒரு துன்பத்தின் வடிவிலே வந்து வீசலாம். இவ்வாறு புயல்கள் வருகின்ற போது இயேசு உறங்கிக் கொண்டிருப்பது போலவும் அதனால் உடனே உதவி செய்ய மாட்டார் போலவும் தோன்றலாம். ஆனால் உண்மை அதுவல்ல, அது வெறும் தோற்றப்பாடு மட்டுமே. இந்த நேரங்களில் நாம் எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதற்கு இந்த நற்செய்தி தருகின்ற பாடம் முக்கியமானது. சீடர்களும் இயேசுவும் படகிலே போய்க்கொண்டிருக்கின்றார்கள். இயேசு உறங்கிக் கொண்டிருக்கிறார். புயல் அடிக்கத் தொடங்குகின்றது. சீடர்கள் பயத்தினால் நிறைந்து போகின்றனர். அதனால் இயேசுவிடம் வந்து, போதகரே, நாங்கள் சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்ப, அவரும் எழுந்து காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்துகின்றார். பின்பு சீடர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று வினவுகின்றார். சீடர்களும் ஆச்சரியத்தில் நிறைந்து போயிருக்கின்றனர்.
இங்கு முக்கியமாக நோக்கப்பட வேண்டியது நம்பிக்கையாகும். அதாவது வாழ்க்கையில் நாம் புயல்களை சந்திக்கும் போது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அதன் அர்த்தம் என்ன? புயல்களை நாம் எதிர்கொள்ளுகின்ற போது இயேசு எம்மோடு இருக்கின்றார் என்று நாங்கள் நம்ப வேண்டும். அவர் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று நாங்கள் நம்ப வேண்டும். அத்தோடு ஒவ்வொரு புயலும் இறுதியில் நம்மை கடந்து போகும், அப்போது வாழ்வில் அமைதி பிறக்கும் என்பதை நாங்கள் நம்ப வேண்டும். இவ்வாறு அசைக்க முடியாத நம்பிக்கையோடு புயல்களை நாம் எதிர்கொள்ளும் போது அது வாழ்வை மாற்றும் என்பது உண்மையாகும். இயேசு உறங்குவது போல் எமக்கு தோன்றும், அதற்கும் காரணமுண்டு. நாங்கள் தம்மிலே நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆகும். நமது வாழ்வில் புயல் வீசும்போது நாங்கள் இயேசுவை திரும்பி பார்ப்பதற்கு பதிலாக புயலையே பார்க்க பழகிவிட்டோம். அது பயத்தையும் அங்கலாய்ப்பையுமே கொண்டு வரும். அந்த பயம் நம்பிக்கையை எம்மில் இல்லாமலாக்கிவிடும். நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு புயலும் இயேசுவில் நாம் எமது நம்பிக்கையை ஆழப்படுத்துவதற்காக கிடைக்கின்ற சந்தர்ப்பமே என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை எப்போதும் இலகுவாகவும் எதுவித பிரச்சனையும் இல்லாமல் போகுமாயின் அது ஆழமான நம்பிக்கைக்கு இட்டுச் செல்வதற்கு பதிலாக நம்பிக்கை இழப்பிற்கே எம்மை இட்டுச் செல்லும். எனவே ஒவ்வொரு புயலிலும் நாம் இயேசுவில் மேலும் மேலும் நம்பிக்கை கொள்ளுகின்ற போது அது கடவுளின் அளவில்லா அருளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாகவே அமையும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவில் எமது நம்பிக்கை இன்று எவ்வளவு ஆழமாக உள்ளது என்பதை இன்று தியானிப்போம். எந்த சூழலிலும் நாம் அவரில் தளராத அசையாத நம்பிக்கையை கொண்டிருக்கின்றோமா? இன்றைய நம்பிக்கை எப்படியாக இருந்தாலும் பரவாயில்லை, நாம் நாளை வரவிருக்கும் புயலை எதிர்கொள்ள எம்மில் இன்றைய நம்பிக்கையை ஆழப்படுத்துவோமா? மேலும் மேலும் வளர்த்து கொள்வோமா? செபம். ஆண்டவரே, எல்லா சூழலிலும் உம்மில் அசையாத நம்பிக்கை கொண்டிருக்க அருள்தாரும். ஆமென்.